எத்தனை பேர் சொல்ல முடியும் கர்த்தரே என்னை நடத்தி கொண்டு வந்தார் என்று? ஹல்லேலூயா. யாத்திராகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி மூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆமென். யாத்திராகமம் இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று. என் தூதரானவர் உனக்கு முன் சென்று எமோரியரும் ஏத்தியரும் பெரிசியரும் கானானியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடத்துக்கு உன்னை நடத்தி கொண்டு போவார். அவர்களை நான் அதம் பண்ணுவேன். கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உன்னை அவர் நடத்தி கொண்டு போவார். ஆமென், ஆமென். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தில் ஒன்று, அவர் உன்னை நடத்தி கொண்டு போவார். ஆமென். அவரால் நடத்தப்பட்டால் மட்டும்தான் நம்மளால நடக்க முடியும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இந்த ஆண்டு துவக்கம் முதல் இன்று வரை எத்தனை பேர் சொல்ல முடியும், நான் நடந்து வரல, அவரால் நடத்தப்பட்டு வந்திருக்கிறேன் சொல்றவங்க மாத்திரம் ஆமென். அவர் உன்னை நடத்துவார் என்றல்ல, நடத்தி கொண்டு போவார். நடத்தி கொண்டு போவார்னா என் கையை பிடிச்சு எங்க கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போவார். இதுதான் உன் இடம், நீ வந்துருன்னு சொல்லி வெறுமை ஆலோசனை தந்து என்னை நடத்துகிறவர் அல்ல. என்னை நடத்தி கொண்டு போகிறவர்னா என் கையை பிடிச்சி கூடவே இருந்து, அதாவது நான் போய் சேரும் இடம் வரையிலும் என் கூடவே டிராவல் பண்றவர். ஹல்லேலூயா, ஆமென். இதுவரை நடத்தி கொண்டு வந்தார், இனிமேலும் நான் போக வேண்டிய பாதையில கர்த்தர் என்னை நடத்தி கொண்டு போவார்னு சொல்றவங்க மாத்திரம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். புதிய ஆண்டுல எப்படி நடக்க போறேன், அவர் நடத்தி கொண்டு போவார். பக்கத்துல பார்த்து அவர் நடத்துவார் சொல்லுங்க. ஹல்லேலூயா. நீங்களா நடக்காதீங்க, அவர் நடத்தி கொண்டு போவார். கர்த்தர் பேசும்படியா இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தையை தியானிக்க வைத்த போது அதில் ஒரு வார்த்தையை சொல்லும்படி ஆவியானவர் இடைப்பட்டார். இங்க வேதம் சொல்லுகிறது, அவர் எங்க கொண்டு போவார்னா எபூசியர், பெரிசியர், கானானியர், ஏவியர், ஏத்தியர் இருக்கிற இடத்துக்கு உன்னை நடத்தி கொண்டு போவார். அங்க கொண்டு போகும்போது அங்க நிற்கிறவனுக்கு அது நிற்கும்படியான எந்த சூழ்நிலையும் கிடையாது. ஆண்டவரை நீங்க நடத்தினா டைரக்டா கானானுக்குள்ள கொண்டு போவீங்கன்னு பார்த்தா, நீங்க நடத்தி எங்க கொண்டு போறீங்கன்னா சத்துருக்கள் நிறைந்த பள்ளத்தாக்கு நடுவுல என்னை கொண்டு போய் நிறுத்துறீங்களே ஆண்டவரே. இந்த வார்த்தையை சொல்லி முடிக்கும் போது கர்த்தர் இப்படி சொல்லுகிறார், அவர்களை நான் அதம் பண்ணுவேன். ஆமென். அப்படியானால் சபையே, ஒரு வார்த்தையை தைரியமா சொல்றேன், என்னை நடத்துகிறவருக்கு என்னை எப்படி நடத்தணும்னு தெரியும். ஹல்லேலூயா. ஒரு இடத்துல என்ன கொண்டு வந்து கர்த்தர் நிறுத்துகிறார் என்றால் அந்த இடத்துல என்ன செய்யணும்ங்கிறது எனக்கு தெரியாது, ஆனா என்னை நடத்துகிற என் தேவனுக்கு தெரியும் என்று விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். சமுத்திரத்துல கொண்டு வந்து ஜனத்தை நிறுத்துகிறார்.
ஜனத்துக்கு தெரியல இனி என்ன நடக்க போகுது என்று. ஆனா நடத்தினவருக்கு தெரியும், இந்த சமுத்திரத்துக்குள்ளதான் உனக்காய் ஒரு வழியை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். மாறாவுக்கு பக்கத்துல கொண்டு வந்து நிறுத்துறார். ஜனத்துக்கு தெரியல என்ன நடக்க போகுது, இந்த மாறாவை ஏன் காண்பித்தார் என்று. ஆனால் மாறாவின் இடத்துல கொண்டு வந்தவர் சொல்லுகிறார், அங்கு ஒரு மரத்தை காண்பித்து சொல்லுகிறார், இதுல என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். சில இடத்துல கர்த்தர் உங்களை இன்னைக்கு கொண்டு வந்து நிறுத்திவிட்டு புதிய ஆண்டுக்குள் பிரவேசிக்க வைக்க போறார்னா கவலைப்படாதீங்க. இந்த இடத்துல என்ன செய்யணும்னு கர்த்தருக்கு தெரியும், எதை செய்ய வேண்டும் என்று கர்த்தருக்கு தெரியும். விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. என்னை நடத்துகிறவருக்கு என்னை எப்படி நடத்தணும்னு தெரியும். பக்கத்துல பார்த்து சொல்ல, உங்களை நடத்துறவருக்கு உங்களை எப்படி நடத்தணும்னு தெரியும். ஆமென். என் கேள்வி, உங்களை யார் நடத்துறா? உங்களை நடத்துகிறவருக்கு தெரியும் இந்த சிச்சுவேஷன்ல என்ன செய்யணும், சமுத்திரத்துல என்ன செய்யணும்னு அவருக்கு தெரியும். மாறா கிட்ட என்ன செய்யணும்னு அவருக்கு தெரியும். யோர்தான் கிட்ட என்ன செய்யணும்னு அவருக்கு தெரியும். எரிகோ கிட்ட என்ன செய்யணும்னு அவருக்கு தெரியும். ஒன்று கேரண்டி, உன்னை கொண்டு போய் சேர்க்கிற இடம் வரையில கொண்டு போய் சேர்க்காம பாதியில கர்த்தர் விட மாட்டார்னு விசுவாசிக்கிறவங்க மாத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் இதுவரை அப்படிதான் நாங்க நடத்தி வந்தார். ஏமா இந்த ஆண்டு துவக்கம் முதல் இன்று வரையிலும் எத்தனை பாதைகளை கடந்து கடந்து வந்தோம். எத்தனை பாதையில நிற்கும் போது இதை எப்படி கடக்க போறேன் என்ற கேள்வியோடு நின்ற எத்தனை உள்ளங்கள் இந்த இடத்துல உண்டு. ஆனா அதையெல்லாம் தாண்டி எப்படி நிக்கிறீங்கன்னா நீங்க கடந்து வரல, கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டு வந்தார். ஹல்லேலூயா. அந்த இடத்துல வரும்போது என்ன செய்யணும், எப்படி செய்யணும், அவர் செய்தார், அவர் செய்வார். எனவே தான் ஏசாயா இருபத்தி ஆறாவது அதிகாரம் அதனுடைய பனிரெண்டாவது வசனத்தில் இப்படி ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தாவே, எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவீர், எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவர் நீரே. அவர் என்னை நடத்துகிறவர் மட்டுமல்ல, எனக்கான எல்லா கிரியைகளையும் அவர் தான் நடத்துறார். ஹல்லேலூயா, ஆமென். சமுத்திரத்திற்குள்ள ஒரு வழி இருக்கிறது என்பது இஸ்ரவேல் ஜனத்துக்கு தெரியல, ஓகே. யாருக்கும் தெரியலன்னா மோசேக்கும் தெரியல. ஆமென். திடீர்னு இந்த இடத்துல பாளையம் இறங்குங்கன்னு அவர் தான் இறக்க வைக்கிறார். பார்வோனை நான் கொண்டு வரேன்னு சொல்லி அவர் தான் கொண்டு வரார். யாருக்கும் ஒன்றும் தெரியவில்லை. வழி திறக்கிறது வரை இதற்குள் ஒரு வழி உண்டு என்பது மோசேக்கும் தெரியாது, ஜனத்திற்கும் தெரியாது. ஆனா அந்த இடத்துல ஒரு வழி உண்டு என்பதை உன்னை நடத்தி கொண்டு வந்தவருக்கு ஏற்கனவே தெரியும். எத்தனை பேர் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்க? என்ன இன்னைக்கு ஒரு சிச்சுவேஷன்ல நிக்க வச்சிருக்கிறார், இதுல என்ன நடக்கும் என்பது எனக்கு தெரியாது. ஆனா என்ன நடத்தி கொண்டு வந்தவருக்கு அது தெரியும். நம்புறவங்க மாத்திரம் வலது கரத்தை உயர்த்தி சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா.
அவர் செய்ய வேண்டியதை செய்வாருங்க. ஆனா நம்ம செய்ய வேண்டிய ஒரு மூன்று காரியத்தை மாத்திரம் நான் சொல்லி ஆராதிக்க விரும்புகிறேன். முதலாவது யாத்திராகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனத்தில் ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார், வழியிலே உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன். நான் அனுப்புகிறேன். யாரை? ஒரு தூதனை. எங்க அனுப்புகிறேன் என்றால் உனக்கு முன்னாடி. அப்போ என்னை நடத்தி எனக்கான கிரியையும் அவர் நடத்தணும்னா நான் முன்னாடி அவர் பின்னாடி அல்ல, அவர் முன்னாடி நான் பின்னாடி. ஹல்லேலூயா. நானாய் நடக்கக்கூடாது, நான் அவரால் நடத்தப்படணும். அவன் என்ன அவர் நடத்தணும். அவர் நடத்தும் போது நான் பேசாம போயிட்டே இருக்கணும். தாவீது கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து. அவர் புல்லு பக்கத்துல கொண்டு போனா நான் புல்லு பக்கத்துல போவேன். அவர் மரண இருளுக்குள்ள கொண்டு போனா என்ன வரமாட்டேங்குது. புதிய ஆண்டுல நல்லதா சொல்லுவீங்கன்னு பார்த்தா மரண பள்ளத்தாக்குள்ள கொண்டு போனா அங்க கொண்டு போவார். ஆனா மரண பள்ளத்தாக்குள்ள கொண்டு போய் முடிவை எழுத மாட்டார், திரும்ப என்னை இழுத்து கொண்டு வருவார். ஹல்லேலூயா. என் தலை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி என் பாத்திரத்தை நிரம்பி வழிய பண்ணி என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி அவர் வீட்டுல கொண்டு போய் சேர்க்குவார். அவர் முன்னாடி நடந்து நடத்துவார். ஆண்டவர் சொல்றார், உனக்கு முன்னாடி. அப்ப என் முன்னாடி அவர் நிக்கணும், என் வாழ்க்கைக்கு முன்னாடி அவர் நிக்கணும், என் குடும்பத்துக்கு முன்னாடி அவர் நிக்கணும், என் பிள்ளைகளுக்கு முன்னாடி அவர் நிக்கணும். அவர் என்ன சொல்றாரோ அதன்படி நான் நடக்கணும். அவர் இல்லாம நான் நடக்க போனாதான் பிரச்சனை. ஆமே, உனக்கு முன்னாடி எப்பவுமே அவர் இருக்கணும். ரெண்டாவது இருபத்தி ஓராவது வசனம், அவர் சமூகத்தில் எச்சரிக்கையாயிரு. எப்பவுமே அவருடைய பிரசன்னத்துல இருக்கணும். அவரை விட்டு நீ விலகிறாத. ஆமே, ஒரு இடத்துல எரேமியாவுல நினைக்கிற ஒரு இடத்துல ஆண்டு இப்படி ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கும். அவர் நடத்தினதை அவர்கள் விரும்பாததுனால அவர்கள் தங்கள் வழிகளை திருப்பி கொண்டார்கள். அதனால் அவர்களுக்கு வந்த கேடு அதிகமானது. அதனால் அவங்களுக்கு வந்த பிரச்சனை அதிகம். அவர் வழியை திருப்ப மாட்டார். நாம தான் பல நேரத்தில் அவரை விட்டு திரும்புறோம். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, அவர் சமூகத்தில் அவர் சமூகத்தில் எச்சரிக்கையாயிருங்கள். அவர் பிரசன்னத்தை விட்டு விலகிறாத, அவர் சமூகத்தை விட்டு விலகிறாத. இதுவரை உன்னை நடத்தினது அவர்தான், இனிமேல் உன்னை நடத்த போவதும் அவர்தான். மூன்றாவது, அது இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லப்படுகிறது, நீ அவர் வாக்கை நன்றாய் கேட்டு நான் சொல்வதையெல்லாம் செய்வாயாக. வேற எதையுமே செய்ய முற்படாத, அவர் என்ன உரைக்கிறாரோ அதை செஞ்சுட்டே இரு. அவர் கோலை எடுத்து நீட்டுனா நீட்டு, அவர் கோலை எடுத்து அடினா அடி.
அவர் வந்து நில்லுனா நில்லு, உட்காருனா உட்காரு, எழும்புனா எழும்பு. அவர் சொல்லுகிறபடி நீ நடந்து கொண்டே இரு. உன்னை கொண்டு போய் சேர்க்கின்ற இடத்துல கர்த்தர் கொண்டு போய் சேர்த்து கொண்டே இருப்பார். ஆமென். அவரை விட்டு விலகிறாதீங்க. அவர் உங்களை நடத்தி கொண்டு போவார். என்னை நடத்தி கொண்டு போவார். ஒரு தகப்பன் சுமப்பது போல இந்நாள் வரைக்கும் சுமந்து கொண்டு வந்தார். எத்தனை பேர் இந்த ஆண்டுல அதிகமா அதை ருசிச்சிருக்கிறேன்னு சொல்றவங்க மாத்திரம் வலது கரத்தை உயர்த்தி நன்றியோடு ஆண்டவருக்கு மகிமை செலுத்துக பார்க்கலாம். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டு போவார். என்னை நடத்துகிறவருக்கு என்னை எப்படி நடத்தணும்னு தெரியும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் எழுந்து நிற்கலாமா தேவ சமூகத்துல? அவர் நடத்தி வந்த பாதைகளை நினைத்து தேவனை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். நன்றியோடு உம்மை துதிக்கிறே, நாள்தோறும் உம்மை துதிக்கிறே, நன்றியோடு உம்மை துதிக்கிறே, நாள்தோறும் உம்மை துதிக்கிறே. நீர் செய்த நன்மைகள் ஏராளமே, என்னை நடத்தின பாதைகள் அதிசயமே. நீர் செய்த நன்மைகள் ஏராளமே, என்னை நடத்தின பாதைகள். என் கூட சேர்ந்து வார்த்தை சொல்லுங்க. நன்றியோடு, நன்றியோடு உம்மை துதிக்கிறே, நாள்தோறும் உம்மை துதிக்கிறே. நன்றியோடு, நன்றியோடு நாள்தோறும் உம்மை துதிக்கிறேன்.
உம்மை துதிக்கிறேன்,
நாள்தோறும் நீர் செய்த நன்மைகள், நீர் செய்த நன்மைகள் ஏராளமே, என்னை நடத்தின பாதைகள் அதிசயமே.
உம்மை துதிக்கிறேன்.
நீர் செய்த, நீர் செய்த ஏராளமே, என்னை நடத்தின பாதைகள் அதிசயமே. என்னேசுவே, என்னேசரே, நீர் செய்த நன்மைகள் ஏராளமே. என்னேசுவே, என்னேசரே, நீர் செய்த நன்மைகள். சொல்லுங்க, நன்றியோடு உம்மை துதிக்கிறே, நன்றியோடு உம்மை துதிக்கிறே, நாள்தோறும், நாள்தோறும்
உம்மை துதிக்கிறேன்,
சொல்லுங்க, நன்றியோடு உம்மை துதிக்கிறே, நன்றியோடு உம்மை துதிக்கிறே, நாள்தோறும், நாள்தோறும் நீ செய்த நன்மைகள், நீ செய்த நன்மைகள் ஏராளமே, என்னை நடத்தின பாதைகள் அதிசயம்.
உம்மை துதிக்கிறேன்.
நீ செய்த, நீ செய்த நன்மைகள்.
ஆமென். எத்தனை பேர் இந்த ஆண்டின் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் இன்று வரையிலும் என் வாழ்க்கையில பல பாதையை சந்தித்தது உண்மைதான். ஆனால் அதிகமாய் கர்த்தரால் நன்மை அனுபவித்தவன் நான் என்று சொல்லுகிறவர்கள் மாத்திரம் கரத்தை உயர்த்தி சத்தமாய் ஆமென் என்று சொல்லி சேர்ந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். நல்ல கைகளை தட்டி என் கூட சேர்ந்து இந்த பாடலை பாடி ஆண்டவரை உயர்த்துவோம். நன்றியோடு நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், நாள்தோறும் உம்மை துதிக்கிறேன். நன்றியோடு நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், நாள்தோறும் உம்மை துதிக்கிறேன். நீர் செய்த நன்மைகள், நீர் செய்த நன்மைகள் ஏராளமே, நடத்தின பாதைகள் அதிசயமே. நீர் செய்த நன்மைகள் ஏராளமே, என்னை நடத்தின என் இயேசுவே, என் இயேசுவே, என் நேசரே, நீர் செய்த நன்மைகள் ஏராளமே. என் இயேசுவே, அவரே எனக்கு நன்மை செய்திருக்கிறார், அவராலே நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். நல்ல கைகளை தட்டி நன்றியோடு நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், நாள்தோறும் உம்மை துதிக்கிறேன். நன்றியோடு நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், நாள்தோறும் உம்மை. நீ செய்த நன்மைகள், நீ செய்த நன்மைகள் ஏராளமே, நடத்தின பாதைகள் அதிசய. நீ செய்த நன்மைகள். ஹல்லேலூயா. சொல்லுவோம், தயங்கின போது உந்தனின் கிருபை, தயங்கின போது உந்தனின் கிருபை தாங்கினதை என்னில் உணர செய்தீர். நெருக்கத்தின் போது உந்தனின் அன்பு நெருக்கமானதை ருசிக்க செய்தீர். தகப்பன் தன் பிள்ளையை சுமப்பது போல இந்த நாள் வரையும் சுமந்து வந்து, தகப்பன் தகப்பன் தன் பிள்ளையை சுமப்பது போல இந்த நாள் வரையும். நல்ல கைகளை தட்டி நன்றியோடு நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், நாள்தோறும் உம்மை துதிக்கிறேன். நன்றியோடு நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், நாள்தோறும். நீ செய்த நன்மைகள், நீ செய்த நன்மைகள் ஏராளமே, நடத்தின பாதைகள் அதிசய. நீ செய்த நன்மைகள், நீர் செய்த, எஸ் லார்ட், நீ செய்ததை சொல்லி துதிக்கிறோம். சொல்லுங்க, தாழ்வில என்னை கண்ணோக்கி பார்த்து, தாழ்விலே என்னை கண்ணோக்கி பார்த்து தயவால் என்னை உயர்த்தி வைத்தீர். தகுதியே இல்லா என் நிலை அறிந்து நீரே தகுதியா எனக்காய் நின்றீர். இன்று நான் காணும் மேன்மைகள் எல்லாம் உந்தனின் கரங்களா எனக்கு தந்தீர். இன்று நான் காணும் மேன்மைகள் எல்லாம் உந்தனின் கர சொல்ல முடியுமா? நன்றியோடு, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், நாள்தோறும் உம்மை துதிக்கிறேன். நன்றியோடு, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், நாள்தோறும் உம்மை துதிக்கிறேன். நீர் செய்த நன்மைகள் ஏராளமே, நடத்தின பாதைகள் அதிச. நீர் செய்த நன்மைகள், நீர் செய்த ஹல்லேலூயா, ஆமென். மறுபடியும் சேர்ந்து நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் நாள்தோறும். நன்றி அப்பா, நீ செய்த நன்மைகள் தாராளம், நீ செய்த நன்மைகள் ஏராளம், நினைத்து துதிக்கிறோம். ஹல்லேலூயா. நீ செய்த நீ செய்த நன்மைகள் ஏராளமே, நடத்தின பாதைகள் அதிசய. நீ செய்த நீ செய்த ஹல்லேலூயா. ஒரு விசை கூட தாழ்விலே என்னை கண்ணோக்கி பார்த்து, தாழ்விலே என்னை கண்ணோக்கி பார்த்து தயவால் என்னை உயர்த்தி வைத்தீர். தகுதியே இல்லா என் நிலை அறிந்து நீரே தகுதியா எனக்காய் நின்றீர். இன்று நான் காணும் மேன்மைகள் எல்லாம் உந்தனின் கரங்களா எனக்கு தந்தீர். இன்று நான் காணும் மேன்மைகள் எல்லாம் உந்தனின் அவரால் உயர்த்தப்பட்டேன் சொல்றவங்க நன்றியோடு, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், நாள்தோறும் உம்மை துதிக்கிறேன். நன்றியோடு, நன்றியோடு, நன்றி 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 நன்றி. நாள்தோறும் நீ செய்த நன்மைகள், நீ செய்த நன்மைகள் ஏராளமே, நடத்தின பாதை, நடத்தின பாதைகள் அதிசயமப்பா. என் வழிகள் எல்லாம் ஆச்சரியமானவைகள், என் வழிகள் எல்லாம் அதிசயமானவைகள். நன்றியோடு, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். நன்றி நன்றி நாள்தோறும் நன்றி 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 நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் நாள்.
தோறும் உம்மை சொல்லுங்க சபை, நீ செய்த நீ செய்த நன்மைகள் ஏராளமே, நடத்தின பாதைகள். ஹல்லேலூயா, நன்றி அப்பா. ஹல்லேலூயா. கடைசியா சேர்ந்து சொல்லுவோம், எங்கள் தேவன் நீர், எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர், எங்கள் தேவன் நீர், ராஜா நீர். ஓ ரிபல சதரா, எங்கள் தேவன் நீர், எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும். துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ரிபல பல பலபோ சந்தல பல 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 பலபா ரிபல பல பலபா. நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். நாள் நீர் நடத்தி வந்தவைகள் என்னை தூக்கி எடுத்தது அதிசயம், என்னை வாழ வைத்தது அதிசயம், என்னை ஆசீர்வதித்தது அதிசயம், நான் வாழ்ந்திருப்பது அதிசயம். நீ செய்த நன்மைகள் ஏராளம். ரகபலகதரபா ரிபல சந்தல ரபலதரா லிகரபலகதரியாதரா ரிபலபலபோ சபரபலபௌதரா. மகிமை, மகிமை, மகிமை. நன்றியோடு, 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 நன்றி அப்பா. எங்களை அதிசயமாய் நடத்தினீர், பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கினீர். ரிகரபல சந்தல ரபலபௌதரா. நன்றி, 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 நன்றி. நீங்க செஞ்சதப்பா இதெல்லாம் என் வாழ்க்கையில எல்லாமே நீர் செய்தது, நீர் தந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல கைகளை தட்டி கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் நான், கர்த்தரால் உயர்த்தப்பட்டவன் நான். லிகரபல சந்தலரபல பௌதரியாதர். மகிமை அவருக்கே, ஸ்தோத்திரம் அவருக்கே. எல்லாமே அவர் எனக்கு செய்தது, என்னிடத்தில் எதுவுமே இல்லை. என் தேவனால் உயர்த்தப்பட்டவன், என் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் நான். லகரபலதரப ரிபஹதலரகபலோ ரிபலஹந்தலரகஷியகத் லிப்ரபலகதரிபலஹந்தலரே. நன்றி, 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 நன்றி. கொஞ்ச நேரம் நன்றி செலுத்துங்க. கர்த்தர் உன்னை நடத்தி வந்த பாதைகளுக்காக, கர்த்தர் உங்களை நடத்தி வந்த பாதைகளுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். லிப்ரபல ஹந்தல ரகபல சியா. நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம். ஹல்லேலூயா. ஒன்றுமே இல்லாமல் கிடந்தவர்கள் அப்பா. ஹல்லேலூயா. எங்களை குறித்து எடுத்து சொல்வதற்கு என்று எதுவுமே கிடையாது ஆரம்பம். ஆனா இன்னைக்கு எங்களை எடுத்து சொல்வதற்கு, எங்கள் வாழ்க்கையை மேன்மைப்படுத்துவதற்கு காரணம் எங்களிடத்தில் வெளிப்பட்ட ஒன்றுமல்ல, என் தகப்பனிடத்திலிருந்து வெளிப்பட்ட கிருபைகள்.
எத்தனை பேர் அந்த எபினேசர் தான் என்னை நடத்தினார், அந்த யெகோவா ஈரையா இருந்தவர் தான் என்னை நடத்தினார், யெகோவா ராப்பாவாக இருந்தவர் தான் என்னை ஆரோக்கியமாய் நடத்தினார், யெகோவா நிசியாய் இருந்தவர் தான் என்னை வெற்றியாய் நடத்தினார். அவரால் நான் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன். ரெண்டு கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி இந்த ஆண்டு முழுவதும் அவர் எனக்கு செய்த நன்மைகள் அதிகம்னு சொல்ல முடிந்தது. நீங்க என்ன நல்லா தான் ஆண்டவரை நடத்திட்டு இருக்கிறீங்க. என்னை நடத்துகிறவருக்கு என்னை எப்படி நடத்தணும்னு தெரியும். அவர் என்னை சரியாதான் நடத்திட்டு இருக்கிறார். எத்தனை பேர் தைரியமாய் சொல்ல முடியும்? என்னை சில இழப்புகளை சந்திக்க வச்சு சரியாதான் சந்திக்க வச்சிருக்கிறார். சில இல்லாமை சந்திக்க வச்சு சரியாதான் சந்திக்க வைத்திருக்கிறார். அவர் தீமைக்காய் எதையும் அனுமதிக்கிறவர் அல்ல. முகாந்திரம் இல்லாமல் உன்னை எதையும் சந்திக்க வைக்கவில்லை. அவர் நேர்த்தியாய் நடத்துகிறார். எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவர் எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே, நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே. சுமக்கப்பட்டவர்கள் நாம், அவரால் சுமக்கப்பட்டவர்கள். ஒரு கரு போல நானும் என் வீட்டாரும், நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவர் ஓயாமல் நன்றி. நன்றியுள்ள இருதயத்தோடு சொல்லுங்க, நானும் நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவர் ஓயாமல். ஒரு கரு போல காத்தீரே, ஒரு கரு என்னை சிதையாமல், என்னை சிதையாமல் சுமந்தீரே. சொல்லுங்க, ஒரு கரு போல, ஒரு கரு போ என்னை நடத்துகிறவருக்கு என்னை எப்படி நடத்தணும்னு தெரியும். அவர் என்னை நடத்துவார். ரெண்டு கரத்தை உயர்த்தி எபினேசரே, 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 இந்நாள் வரை சுமந்தவரே, எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்ப எபினேசரே, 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 இந்நாள் வரை சுமந்தவரே, எபினேசரே, எபினேசரே இருப்பவரே, நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி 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 நன்றி. ஒரு கருபோல ஒரு வார்த்தை இருதயத்திலிருந்து ஒன்றுமே இல்லாமல் துவங்கின, ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ் நன். எத்தனை பேர் இந்த வார்த்தை உண்மையா சொல்ல முடியும்? நன்மையால் நிறைத்திருக்கிறார். ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ். தைரியமா சொல்லுங்க, ஒரு தீமையும் நினைக்காதவர், ஒரு தீமையும் நினைக்காத ஒரு தகப்பன் உன்னை கொண்டு வந்து நிறுத்தினது உன்னை அழிப்பதற்கல்ல, உன்னை வாழ வைப்பதற்காக. அவருக்கு உன்னை நடத்த தெரியும், அவருக்கு என்ன செய்யணும் தெரியும். எபினேசரே, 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 இந்நாள் வரை சுமந்தவரே, எபினேசரே, எபினே ரிபல சகரபல ஹந்தலரா. சபையே உயர்த்து, எபினேசரே, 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 இந்நாள் வரை சுமந்தவரே, எபினேசரே, எபினேசரே, என் நினைவா இருப்பவரே, நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி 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 நன்றி. ஹல்லேலூயா. எங்கள் அடைக்கலமானவரே, ரெண்டு கரத்தை உயர்த்தி கடைசி அவரே சத்தமா, தலைமுறை தலைமுறையாய், தலைமுறை தலைமுறையா எங்கள் அடைக்கலமானீர். முற்பிதாக்களை நடத்தினவர் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். நம்மை நடத்துகிறவர் நம்முடைய தலைமுறைகளை நடத்துவார். அவருக்கு எப்படி நடத்தணும்னு தெரியும். தலைமுறை தலைமுறையா, தலைமுறை தலைமுறையா அடைக்கலமானீரையா, ஆராதித்த முழு பலத்தோடு கைகளை தட்டி இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலமும் நமது தேவன். மரண பரியந்த நம்மை, மரண பரியந்த நம்மை எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்துவார். எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்துவார். வழியிலே உன்னை காக்கிறதற்கு, உன்னுடைய ஸ்தானத்தில் உன்னை கொண்டு வந்து நிறுத்து வரைக்கும் அவர் உனக்கு முன்பாய் நின்று உன்னை நடத்த வல்லவராயிருக்கிறார். லகரபல சந்தலரபல பௌதரியார். என்னை நடத்துகிறவருக்கு என்னை எப்படி நடத்தணும்னு தெரியும். என்னை நடத்துகிறவருக்கு தெரியும். எத்தனை பேர் இந்த வருஷத்தின் இறுதி நாளில் தைரியமாய் சொல்ல முடியும், நம்பி அடுத்த வருஷம் கால் வைப்பேன், என்னை நடத்துகிறவருக்கு என்னை எப்படி நடத்தணும்னு தெரியும். இந்த ஆண்டில் என்னை நடத்தினவர் வரும் ஆண்டுகளிலும் என்னை நடத்த உண்மை உள்ளவராயிருக்கிறார். சிலவைகளை சந்திக்க வைத்தது, ஆமென், என்னுடைய பலவீனத்தை காட்டுவதற்கல்ல, என்னோடு கூட இருந்து என்னை நடத்துகிறது யார் என்பதை காண்பிப்பதற்காக தேவன் என்னை கொண்டு வந்த எல்லா பாதைகளுக்காக நன்றின்னு சொல்றவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. Thank you அப்பா. விசுவாசித்து முன் செல்லுகிறோம். இன்னும் நாங்கள் செல்ல வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். உம்மை நம்பி முன் செல்ல கிருபை தாரும், பலப்படுத்தும். இம்மட்டும் நடத்தி வந்த எல்லா பாதைகளுக்காக நன்றி. நீர் எங்களை நன்றாய் நடத்துகிறீர், நேர்த்தியாய் நடத்துகிறீர். செம்மையான வழியிலே நீர் எங்களை இதுவரைக்கும் நடத்தினீர். இனிமேலும் அப்படியே நடத்தும். தாழ்த்துகிறோம், கர்த்தருடைய கரத்தில் முற்றிலும் அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து.